போட்டு போவினாம்.
அவ சொல்லிடணுமா நீங்க சொல்றீங்களா அவிகளுக்கு?
இல்ல, அவையதான் சொல்லுவீனா.
அவன் சொல்லிடு.
மூன்று பேரும் மூக்கு முட்டை போட்டு சோறு சாப்பிட்டுட்டு கால் சரிக்க மட்டும் சொல்லுவீங்கன்னா இன்றைக்கு சாப்பாடு பாக்கி இல்லைன்னு.
மூக்கு முட்டை தின்னுட்டு
மூக்கு முட்டை போட்டு மூன்று பேரும் மூன்று போட்டு சாப்பிடுவார் மூக்கு முட்டை. கடைசியா கால் சரிதான் சொல்லுவார், சாப்பாடு இன்றைக்கு வாக்கி இல்லையான்னு.
இல்லை வாய்க்க இல்லை, கொஞ்சம் உரைப்பு கூட, இல்லாட்டி உப்பு சரியில்லை, புளி சரியில்லை.
அப்ப என்ன செய்யறது? என்ன செய்யறது?
ம்
அமைதியா இருப்பேன். வாடிக்கையாளர் தான் இந்த முதலீடு சொல்லி வாயை பத்தி கொண்டு இருப்பேன்.
ம்
இது எப்படி இந்த
இல்லாட்டி வாயை பத்தி கொடுத்துருவீங்க.
இல்ல, என்ன வாயை பத்தி கொண்டிருப்பேன்.
சரி
ஏன் நாளைக்கு அவன் கடைக்கு.
சரி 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 சொல்லுங்கள்.
அப்ப இந்த சீண்ட கதை எப்படி வந்தாண்டா, நண்பர்களுக்கு இடையில ஒரு காதலுக்கு இடையில தான் கூடுதலா வருது. மற்றது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இளையதளத்துல இந்த இளைய சமயம் டச் ஜெனரேஷன் 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த எல்லாம் சீண்ட கதை தான் எழுதுறார்கள்.
ஆமாம் ஆமாம்,
பாத்தீங்கன்னா இருக்கிறதா அழுகிறதா செய்யா இருக்கு.
உண்மைதான் உண்மைதான்.
சிரிப்பு வருது, யோசிக்க அழுக வருது.
அந்த குசும்புன்னு சொல்லுவாங்க, குசும்பு கதை.
ஆமா, அதை விட சீண்ட கதை சொல்லி காதலை உருவாக்குறார்கள். சீண்ட கதை சொல்லி ஒரு பாலியல் துயரங்கள் எல்லாம் கூடுதலாகவும் நடக்குது இந்த சீண்ட கதையால்.
ஆமாம்
கண்ண பிரச்சனை நடக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இதை பற்றி விவரிக்க எனக்கு ஆயுள் போதாது.
அது
வார போனகளி ஜென்மம் வாரகளி ஜென்மம் வேணும் என்று ஒரு மொழியில்லாமல் மௌனமாகிறேன். சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி ஸ்ரீதரன், நன்றி ஸ்ரீதரன். சிலருக்கு அது ஒரு வாடிக்கையான பொழுதுபோக்கான ஒரு செயலாகவும் இருக்கிறது. அந்த மற்றவரை சீண்டி பார்ப்பது அல்ல சீண்டல் கதைகளை சொல்லி இருவருக்கிடையே ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்துவது இப்படியெல்லாம் இருக்கிறது. சரஸ்வதி லவகுமார், எங்கள் அன்பின் அறிவிப்பாளர், நாளை மலரும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி முன்கூட்டிய தைத்திருநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். ரெஜினோல் நாவற்காட்டிலிருந்து நானும் இணைந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். செவில் சுப்பிரமணியன், நான் கேரள மாநிலத்தில் உள்ள அட்டப்பாடி பகுதியில் தனியார் தொழிற்சாலையிலே வேலை பார்த்தேன். அங்கு சாய நூல் உற்பத்தி சம்பந்தமாக புதிய ஆலோசனைகள் தெரிவிக்கும் போதெல்லாம் சீண்டி வேடிக்கை பார்த்தார்கள். நான் எனது முடிவில் திடமாக இருந்து அந்த திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி லாபம் அடையச் செய்தேன். ஆனாலும் குடும்ப சூழ்நிலை கருதி அங்கிருந்து வெளியேறி அதன் பின்னர் பத்திரிகை துறையில் நுழைந்தேன் என்று அட்டப்பாடி செல்வ சுப்பிரமணியன் தன்னை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இப்பொழுது அடுத்த நேயரை அழைக்கிறேன். ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், யாரம்மா?
பெரிய நீலாவணை சாந்தி கோவிந்தராஜா.
சரி சொல்லுங்கம்மா, அப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆமாம், சுகமா இருக்கின்றேன். உங்கள் சுகத்துக்கு இறைவன் துணை புரியட்டும். பொங்கல் வாழ்த்துக்கள் நாளைய.
சரி அம்மா, சொல்லுங்கள் சீண்டல் கதை.
ஆமா சார், நீங்க சொல்லும் போது எனது மனதிலே உண்மையிலே ஒரு கஷ்டமான சம்பவங்கள் தான் நினைவுக்கு வந்து போகின்றது. அது உண்மையிலே நீங்க சொல்வது போல் அது ஒரு சீண்டலாகத்தான் இருக்கு. ஏன் என்று சொன்னால் சார், இப்படித்தான் நாம நல்லது செய்ய இந்த உறவு முறைகள் தான். அதிலும் உடம்புறப்புகள் என்னும் போது மனசு ஏன் இவர்களுக்கு நாம நல்லதை செய்தோம், வேற பிரதிசனத்துக்கு செய்திருக்கலாம், செய்துவிட்டு இவர்களுக்கு தீங்கான பேச்சுக்களும் சேண்டலும் உண்மையா பிறர் அது
இல்லை, இல்லையம்மா, நீங்கள் சொல்வது சரி. இப்படியான கதைகள் பேச்சுக்களை நீங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்திருக்கிறீர்கள், அது ஒரு விஷயம். நான் கேட்பது இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே, இந்த 3 மணி நேர நிகழ்ச்சியிலே உங்களுக்கு நீங்கள் காதால் கேள்விப்பட்ட அந்த சீண்டல் கதை, மற்றவர்கள் உங்களை சீண்டி பார்த்த கதை, அது என்ன என்பதைத்தான் சொல்ல வேண்டும். அவருடைய பெயரை சொல்ல வேண்டாம்.
ஆமா சார், ஆமா. அந்த போனுல கூட பேசுவது, இந்த அழைப்புகள் எடுப்பதை கூட வேற மாதிரி சொல்லி.